Welcome to triple A cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்டியாக சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ இது பண்ணுறதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு அஞ்சாறு பல் பூண்டு வந்து சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு பெரிய தக்காளியை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பு வந்து சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி, அப்புறமா கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துருக்கேன். அடுத்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம இது எல்லாத்தையும் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் வந்து சேர்த்துருக்கேன். அடுத்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து இதில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் அந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் கொத்தமல்லி தழை நல்லா வதங்கி வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இந்த ஆயில்லையும் நல்லா வதக்கிக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்காம அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வ வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ மசாலா நல்லா வதங்கட்டும். நான் வந்து கால் கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து வறுக்காத பச்சை வேர்க்கடலை. இது வந்து ஓவர் நைட் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு மூணு அல்லது நாலு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கிராம் இந்த வேர்க்கடலை. இப்போ பார்த்திங்க அப்படின்னா அந்த மசாலாலாம் நல்லா தெளிஞ்சு வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்ச வேர்க்கடலையை அதோடு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்படி ஊற வைக்கிறனால அந்த வேர்க்கடலை நம்மளுக்கு சீக்கிரம் வெந்துடும். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க விடுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். குழம்பு மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு கிரேவி வந்து நல்லா ரெடியாகி வந்துருச்சு. நான் வந்து கிரேவியாக தான் பண்ணியிருக்கிறேன். இது வந்து இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே நம்ம வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை